Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டேஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெங்களூர் மார்னிங் கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அதுவும் இல்லாமல் இந்த வியூ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பால்கனியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரீச் ஆன அன்னைக்கு மார்னிங் நான் வந்து போன விலாகில் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன், ரீச் ஆன வர காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து ரீச் ஆன அன்னைக்கு மார்னிங் வந்து நான் மார்னிங்கே ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு நைட்டி வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என்னோடய ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்தனால நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் ரெடியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இங்கே தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் வந்து ரெடி பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் போயிருந்த அன்னைக்கே இங்கே நான்வெஜ் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம்ல. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் அண்ணா பிரியாணி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பிரியாணிலாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு வந்து மூவி பார்க்கலான்னு சொல்லிட்டு டிவியில் பார்த்தீங்கன்னா மூவி வந்து போட்டிருந்தாங்க. மூவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நானே, எங்கள் அண்ணன், அப்புறம் எங்கள் அம்மா 3 பேரும் வந்து மூவி பார்த்துட்டு இருந்தோம். அன்றைக்கி நைட்டு வந்து தீபாவளிக்காக பால்கனியில் வந்து லைட்டெலாம் போட்டிருந்தாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே லைட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் அண்ணா வீட்லேயுமே பால்கனியில் வந்து லைட்டு போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுதான் நாங்கள் போன அன்றைக்கி சண்டே வர நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு மார்னிங். ஸோ தீபாவளி அன்னைக்கு இது. ஸோ தீபாவளி மார்னிங் வந்து நான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். எப்போவுமே நம்ம வேறு எங்கேயாவது போயிருந்தோம்னா நமக்கு சீக்கிரமாக எந்திரிச்சிருவோம்ல, அதே மாதிரி நான் வந்து எந்திரிச்சிட்டேன். ஸோ எந்திரிச்சு முடிச்சுட்டு ப்ரெஷ் பண்ணணும். அதனால் நான் வந்து ப்ரெஷ்ஷு கோல்கேட்டை வந்து எடுத்துகிட்டு ப்ரெஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரெஷ் பண்ண வந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம குளிக்க போகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் பெங்களூரில் எப்போவுமே மார்னிங்கே அங்கே குளிச்சிருவோம், ஃப்ரெஷ் ஆயிடுவோம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும். சூட்கேஸிலேருந்து நான் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் சுடிதார் தான் எடுத்திருந்தேன். ஸோ நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த க்ரீன் கலர் சுடிதார் வந்து போடலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் தீபாவளி பார்த்திங்கன்னா ரொம்பலாம் செலிப்ரேட் பண்ணலை. பேபி பிறந்திருக்கிறதுனால வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போக முடியலை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் செலிப்ரேட் பண்ணல, சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டாங்களாம். ஸோ அன்னைக்கு வந்து அந்த அரக்கனை அழிக்கிற நாள், அதனால் பார்த்திங்கன்னா மறுநாள் தான் அவங்க வந்து தீபாவளியாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து மறுநாள் தான் இங்கே வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ தீபாவளி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணாங்க, நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், அதை மட்டும் உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன்.
ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். இந்த ட்ரெஸ் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரிவ்யூ கூட நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது வந்து ரொம்ப ஸ்பெஷலு. இது பேர் வந்து போகான்னு சொல்லுவாங்க. இது வந்து அவல் வச்சு பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருந்தோம். எங்கள் அம்மா வந்து குழந்தைய வச்சுருந்தாங்க. நானும் எங்கள் அண்ணனும் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு எங்கேயாவது போகலாம் வாங்க வெளியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மார்க்கெட் கிளம்பிட்டோம். நாளைக்கு தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மண்டே தீபாவளி செலிப்ரேட் பண்ணலை. ஸோ டியூஸ்டே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால மார்க்கெட்டில் போயிட்டு பட்டாசு, அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா காரில் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து நான்வெஜ் வைக்க மாட்டாங்க. ஸோ ஒரு 2 நாள் வந்து லட்சுமி பூஜைன்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணுவாங்களாம். அதனால் இவங்க வந்து நான்வெஜ் வந்து வைக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் போன அன்னைக்கே சண்டேயே நான்வெஜ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் பூஜை சாமான் எல்லாமே வாங்கணும். பூஜைக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு பூ, நிறைய கலர் கலர் பூலாம் வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெடிக்கிறதுக்கு பட்டாசு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். நாங்கள் போனதுனால தான் பட்டாசுலாம் வாங்கியிருந்தோம். ஏன்னா பேபி பிறந்திருக்கனால ரொம்பலாம் பட்டாசு வெடிக்க முடியாது, சவுண்டு ரொம்ப கேட்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு கடைக்கு வந்து எங்கள் அண்ணாவும் அண்ணியும் கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த பட்டாசு கடை. பட் இங்கே வந்து பார்க்க தான் கடை எல்லாமே கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரேட்டு எல்லாமே ரொம்ப ஹை ரேட்டாக இருக்குது. ஆனால் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே ரேட்டு ரொம்ப இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஸோ கொஞ்சம் மட்டும்தான் நைட்டு வந்து வெடிக்கிற வெடி மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஸோ நைட்டு மட்டும் நம்ம வந்து வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் டியூஸ்டே வந்து எங்களுக்கு ரிட்டன் ட்ரெயின் வேறு அன்றைக்கி தான். So night 10 o'clock return train. அதுக்குள்ளே நம்ம பட்டாசுலாம் வெடிக்கணும். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து கொஞ்சோண்டு மட்டும்தான் வாங்கியிருந்தோம். கம்பி மத்தாப்பு, ஸோ இந்த மாதிரி நைட்டு வெடிக்கிற புஸ்வானம், தரச்சக்கரம், இந்த மாதிரி பார்த்து பார்த்து கொஞ்சோண்டு மட்டும்தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எங்கள் அண்ணா அண்ணியை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன். அவங்களோட ஃபேஸை வந்து காமிக்கலை. பட் எங்கள் கூடயே தான் வந்தாங்க. அதில் வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறது எங்கள் அண்ணா. ஸோ பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அண்ணி தான். அவங்கள வந்து நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ ஏன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு கண்டிப்பாக இன்னொரு நாள் அவங்க ரெண்டு பேரையும் வந்து நான் பிளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெடி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பட்டாசுலாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வெடிலாம் வந்துருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி இருக்குது. அதில் நம்ம தீ பொருத்தி வச்சுட்டோம்னா மேலே வந்து பறக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒன்று எடுத்தாங்க. ஆனால் காற்றுலாம் ரொம்ப அடிச்சுது, மழை வேறு வந்துட்டு இருந்துச்சு. பட் அந்த வெடியெல்லாம் போட முடியுமான்னு தெரியல. ஆனால் நாங்கள் அந்த வெடியுமே ஒன்று வாங்கினோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா லவ்வர்ஸ் டேன்னு போட்டிருந்துச்சு. ஸோ இதுதான் அந்த பலூன் மாதிரி இருக்கிற வெடி. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்டாக தீபாவளியில் செலிப்ரேட் பண்ணவே மாட்டோம். தீபாவளினா என்ன பண்ணுவோம்னா கொஞ்ச நேரம் புது ட்ரெஸ் போடுவோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து ஏதாச்சும் சாப்பிடுவோம் நான்வெஜ்ஜு. அதுக்கப்புறம் நைட்டு சும்மா பட்டாசு போடுவோம். அதே மாதிரி தான் முடிஞ்சிட்டு. ஸோ இந்த தடவை பேபியை பார்க்க வர்றதுனால ரொம்பலாம் செலிப்ரேட் பண்ண முடியலை. நாங்களுமே மறுநாள் வந்து ஊருக்கு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து தேவையான அளவு கொஞ்சம் மட்டும்தான் பட்டாசு வந்து நைட்டு வெடிக்கிற வெடி மட்டும் வாங்கிட்டோம். ஆனால் நம்ம தூத்துக்குடி மாதிரி இங்கே பட்டாசு ரேட்டு கிடையாது. ஸோ 34,000 40,000க்கெலாம் வெடி இருந்துச்சு. ரொம்பவே ரேட் அதிகமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் தான் வெடி வாங்கினோம். ஸோ ஒவ்வொரு வெடியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தான் அதிகமாக இருந்துச்சு ரேட்டு. ஸோ 500 இந்த மாதிரி இருந்துச்சு. 34,000 40,000க்கெலாம் வெடி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் நம்ம தூத்துக்குடியில் பார்த்திங்கன்னா ஒரு 2,000க்கு வெடி வாங்கினாலே ஸோ அது வந்து நிறையா இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் தான் வாங்கியிருந்தோம். அதுவே எங்களுக்கு வந்து 2,000 சொல்லிட்டாங்க. ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் வாங்கியிருந்தோம். கம்பி மத்தாப்பு, அப்புறம் புஷ்வானம், தரச்சக்கரம், அப்புறம் கொத்துச்சரம், அப்புறம் இந்த வெடி தான் வாங்கியிருந்தோம். ஸோ வாங்கி முடிச்சாச்சு. வாங்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே இறங்கிட்டோம். எங்கள் அண்ணாவும் அண்ணியும் இங்கே பூ மார்க்கெட் போயிருக்காங்க. எனக்கு காரில் போனதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப தூரம் போயிட்டோமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் வந்து மார்க்கெட் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு எங்களை வந்து வீட்டு ஃப்ளாட் பக்கத்தில் இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் தீபாவளி வந்து இப்படி தான் போச்சு. பட் தீபாவளி அன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக நாங்கள் சாப்பிட்டோம் லன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். லன்ச்சு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அவங்க அம்மா தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணியோட அம்மா, எனக்கு வந்து அத்தை வேணும், அவங்க தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நானுமே வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நானும் அண்ணா, அப்புறம் அம்மா, அப்புறம் அத்தை எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரைஸ், அப்புறம் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், ஸோ எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ நான்வெஜ் வந்து இங்கே வைக்க மாட்டாங்கனால இந்த லஞ்ச் தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் கிளைமேட் பாருங்கள், கொஞ்சம் மழை வர்ற மாதிரியே இருந்துச்சு. ஸோ வெளியே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் மழை வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா night dinner. So night dinner வந்து அப்பளம்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க.
அதே மாதிரி அப்பளம் வச்சு சாப்பிட்டோம். ஸோ அதே சாம்பார், அப்புறம் அப்பளம். எங்கள் அண்ணா வந்து காலிஃப்ளவர் சில்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் அண்ணா சொன்னாங்க, கீழே வந்து தீபாவளி அன்றைக்கி வெடிலாம் போடுறாங்களான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் எங்கள் அம்மாவும் கீழே போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு கீழே தான் போனோம். ஸோ நிறைய பேர் வெடி போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அன்னைக்கு வந்து வெடி போட போகல கீழே. ஸோ நாங்கள் வந்து மறுநாள் தான் தீபாவளி இங்கே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் மறுநாள் நம்ம போய் வெடி போடலாம்னு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்குமே கொஞ்சம் நிறைய பேர் வந்து வெடி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து மறுநாள் தான் வெடி போடலான்னு சொல்லிட்டு போனோம். ஸோ நம்ம வந்து லிஃப்ட்டில் தான் போனோம். லிஃப்ட்டில் வந்து எங்கள் அம்மா போகிறதுக்கு பயப்படுவோம். ஏன்னா பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது நம்பரை நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா அது தப்பாக போயிடும்ல. அதனால் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா ஸோ லிஃப்ட்டில் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் லிஃப்ட்டில் தான் போனேன். ஸோ பார்த்திங்கன்னா கீழே வந்தாச்சு. கீழே வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக தான் வெடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து எனக்கு செகண்ட் டைம் பெங்களூருக்கு வந்திருக்கேன். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த தீபாவளியுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தீபாவளியாக எங்களுக்கு இருந்துச்சு. அது இல்லாமல் ஒரு பர்சன் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகியிருக்காங்க எங்கள் ஃபேமிலியில். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இந்த விலாக் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு தீபாவளி அன்னைக்கு என்னெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம், ஸோ அதை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பெங்களூர் நிறைய பேர் போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெங்களூரில் வந்து உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ உங்களோட மெமரிஸ்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.